Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து என்னோடய பர்த்டேனால பலப்பட்டியம்மன் மாரியம்மன் கோவிலுக்கும் அப்புறம் வந்து நாமக்கல் மலைக்கோட்டை கீழே வந்து அரங்கநாதன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை. ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் நாமக்கல்லையே நான் இத்தனை வருஷத்துலையே இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு போய் சாமி கும்பிட்டு நல்லபடியாக சாமியை பார்த்துட்டு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்தேன். அதுவும் இல்லாத இன்றைக்கி நான் ரொம்ப வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்டை பார்த்ததுல இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் ஃப்ரெண்டு பேர் கீர்த்தி. டீச்சர் ட்ரைனிங்கில் படித்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். எவ்வளோ வருஷம் கழிச்சு இன்றைக்கி மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு பலப்பட்டம்மன் மாரியம்மன் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து என்ட்ரன்ஸில் பூவு இந்த பூஜை சாமானெல்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்கு அர்ச்சனை தட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு எங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சிட்ருக்கேன். நுழைஞ்சிட்டு அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிட்டு அங்கே சாமி கோயில் வந்து சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் முன்ன மற்றதெல்லாம் நான் சுற்றி சாமி கும்பிட்டு அப்புறம் வெளியில் வந்துடலான்ட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணேன். நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அப்புறம் சாமி கும்பிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லி யோசனை பண்ணேன். அப்புறம் அரங்கநாதர் கோயிலுக்கு வந்தேன். அரங்கநாதர் கோயில் வந்து எங்கே இருக்குன்னா நாமக்கல் மலைக்கோட்டை இருக்குல்ல, அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. வெள்ளை கலர் கோலப்பொடியில் போட்டு அழகாக சூப்பராக போட்டிருந்தாங்க. இந்த கோயிலுக்கு நான் எத்தனை வருஷத்தில் நான் ஒரு தடவை கூட வந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எனக்கு அதுவும் இல்லாத ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கு சாமியை பார்த்த திருப்தி கிடச்சிது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி நல்ல நாள் அதுவுமா சாமியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி கூட்டமே இல்லை, கூட்டமே இல்லை இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எந்த கூட்டமே இல்லை, அவ்வளோவா கூட்டமே இல்லை. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கடா கூட்டம் இருந்துச்சுன்னா எங்கடா போக முடியாதோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல கூட்டம் சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே மறுபடியும் வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சாமிக்கிட்ட சொல்லிட்டு சாமி சொன்னாங்களா. அதனால் நான் வீடியோ எடுக்கலனால வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுத்தேன். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. எவ்வளோ அழகாக செதுக்கி எப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்துட்டு இந்தமாரி நீங்கள் இந்தமாரி பிளேஸுக்கெல்லாம் எல்லாம் சுற்றி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.